Hara Hara Mahadev Ki.
ஏ சௌமி, காரை வெளிய எடுத்தியா? உனக்கு நான் ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்கேன், நான் இல்லாம கார்ல கையை வைக்காதன்ட்டு. எங்கேயோ கொண்டு போய் இடிச்சு டேமேஜ் பண்ணி வச்சிருக்கேன். அது நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்ப நான் பாப்போம், எனக்கு தெரிய வருது. இன்னொரு தடவை நீ கார்ல கையை வச்சேன்னு வை, என்ன பாக்குற? இங்க பாரு, கார்ல ஒரு வீலே காணோம். இப்ப எப்படி ரேஸ் விடுறது? நீங்க மெக்கானிக் ஷெட் கூட இருக்காது. எங்க போய் ரிப்பேர் பண்ண சொல்ற? பண்றதையும் பண்ணிட்டு பாக்குறத பாரு.
விவேக், என்னை இந்த மார்க்கெட்ல மட்டும் டிராப் பண்ணிடுறியா?
இன்னைக்கு நடந்து போ, எனக்கு வேற வேலை இருக்கு.
என் ஃப்ரெண்டு பிரியாவும் வரா.
ஓ, நீ பிரியா உன் ஃப்ரெண்டு வரான்னு சொன்னே நான் வந்துருவேன் நினைச்சியா? எனக்கு வேற வேலை இல்ல, இவங்க பின்னாடி சுத்துறதா என் வேலையா? நீ என் ஒய்ஃப், உன் ஃப்ரெண்டு எனக்கு தங்கச்சி மாதிரி.
ஐயோ சூப்பர்டா விவேக். நீ கனவா? அம்மா என் போன் எங்க?
ஆ போ பிரியா, பேச ஆரம்பிச்சு ஒன்றரை மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள போன் வைக்கிறேன்.
சதீஷ், எனக்கு உன் கூட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, வரியா?
ஐயோ, என்ன கண்டுபிடிச்சான்னு தெரியலையே. ஆமா, நானும் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. அஞ்சரை மணிக்கு ஷார்ப்பா இந்த மீட்டிங் வை, நான் வரேன்.
ஓகே. ஐயோ, ஒருவேளை அமேசான்ல பதினெட்டு ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதை கண்டுபிடிச்சிட்டானா? நோட்டிபிகேஷன் டெலீட் பண்ணிட்டேன், இமெயில் நோட்டிபிகேஷன் டெலீட் பண்ணிட்டேனே.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் ரொம்ப பிரமாதம்.
மேடம், உங்க பையன் உங்க கூட இருக்கானா?
இருக்கானே.
பையன்லக்கா, பொண்ணு.
மேடம், உங்க பொண்ணு உங்க கூட இருக்கா?
ஆமா, பொண்ணு காணுமே.
பதறாதீங்க பதறாதீங்க, உங்க பொண்ணு எங்க கூட தான் இருக்கா. ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டாந்து கொடுத்துட்டு உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க.
ஐயாயிரம் ரூபாய் சேர்த்துக்கலக்கா, புரோக்கருக்கு கமிஷன் தரணும். ம்,
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டாந்து கொடுத்துட்டு உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க.
என்ன கொண்டு வந்துருங்க, புள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க.
என்னடா புரோக்கர்லாம் வச்சு கடத்திருக்கீங்க? யார் அந்த புரோக்கரு?
வேற யாரு, நான் தான்.
வீட்டுல வேலை பார்க்காம காலையிலே போய் எங்கடி ஊர் சுத்திட்டு வர்ற?
வீட்டுல வேலை பார்க்கலையா? காலையில இருந்து யாரு வேலை பார்த்தா? நான் தான் வேலை பார்த்தேன், நீங்களா பாத்தியா?
டீ வச்சு குடிச்சிருக்கியா அதுவா?
இங்க பாருங்க, மூணு நாளைக்கு என்னால வேலை பார்க்க முடியாது, எனக்கு வயிறு வலி, நான் ரெஸ்ட் எடுக்கணும்.
ஊர் சுத்தும் போது வயிறு வலிக்கல?
ஆண்டவா, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொடுத்த அந்த மாதவிடாயை இந்த ஆண்களுக்கும் கொடுங்க, அப்பதான் எங்க அருமை அவங்களுக்கு புரியும்.
பெண்களுக்கு மாசத்துல மூணு நாள் மாதவிடாய், ஆண்களுக்கு மாச கடைசி இருபதாம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் சம்பளம் வர வரைக்கும் மாதவிடாய் தான். கட்டி உடஞ்சி கவட்டில் ஓடிட்டு இருக்கு.
அபி, உங்க அம்மா.
அம்மு ப்ளீஸ் ஸ்டாப். பெரியவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. எப்ப நீ எங்க அம்மா உங்க அம்மா மாதிரி பாக்குறியோ அப்பதான் எல்லாமே சரியாகும்.
அபி நான்
அம்மு ஸ்டாப். எல்லார் வீட்லயும் இதே ப்ராப்ளம் தான். மாமியாரை எதிரியா பாக்குறது. உங்க மாமியாரை அம்மா மாதிரி பாருங்க, எல்லாமே வந்து நல்லதா தெரியும். You be the change Ammu.
அதெல்லாம் பண்ண முடியாது. எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு இருக்காதேம்மா. இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் கால் பண்ண அவ்வளவுதான். போன் வை.
என்னடி அம்மு, உங்க அம்மா எப்படி திட்டிட்டு இருக்க?
எங்க அம்மா இல்ல, உங்க அம்மா.
எங்க அம்மாவா? எங்க அம்மா கிட்ட ஏன்டி அப்படி பேசுங்கிற?
நீதானே உங்க அம்மாவை என்ன அம்மா மாதிரி பாருன்னு சொன்ன. என் அம்மா கிட்ட நான் இப்படிதான் பேசுவேன்.
காலங்காத்தால ஏந்தி சீவி சிங்காச்சிக்கின்னு எண்ணெய்த்துக்கு ஏந்து போற சோறாகிறதுக்கு. என் கண்ணா, இதுதான் சாக்கு. அவளை அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்ட உன்னை நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
சரிம்மா.
ஆ
ஆ நான் இப்ப கூட எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறேன். ரெண்டு பேரும் கொஞ்சம் என் கூட பேங்க்குக்கு மட்டும் வரீங்களா? எங்க அம்மா வீட்டுல போட்ட நகை பேங்க்ல அடகு வச்சிருக்கீங்களா, அதை மட்டும் மூட்டு கொடுங்க. நான் இப்பயே எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறேன்.
எப்ப பார்த்தாலும் எங்க குடும்பத்துக்குள்ள சண்டை உருவாக்குது நீ தாம்மா. இருச்சரா, நான் வந்து காய்கறிலாம் கட் பண்ணி தரேன்.
நான் டிரைவர் வேலைக்கு ஆள் தேடினு வந்தல, டிரைவரை கூட்டு வந்துங்கிறேன் பாருண்ணா.
வண்டியெல்லாம் நல்லா ஓட்டுவேப்பா?
ஆ நல்லா ஓட்டுவேண்ணா.
எவ்வளவு நாளாப்பா எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு வண்டி ஓட்டி?
ஆறு மாசம் வண்டி ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுண்ணா.
ஆறு மாசமாவா?
ஆமாண்ணா.
சரிப்பா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். அந்த கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னா தான் உனக்கு வேலை கொடுக்குவோம்.
சரி கேளுண்ணா.
இப்போ வந்து நீ இப்போ ஸ்பீடா போய் நிக்கிறப்பா, லெஃப்ட் சைடு திடீர்னு ஒரு மாடு குறுக்க வருது, ரைட் சைடு ஒரு பாட்டி ஒன்று வராங்க. நீ ரெண்டு பேர்ல எப்படியான யாரான ஒருத்தர் அடிச்சு தூக்கி ஆகணும். நீ ஃபர்ஸ்ட் யாரை அடிச்சு தூக்குவ?
நான் நான் ஃபர்ஸ்ட் பாட்டி தானே அடிச்சு தூக்குவோம். ஏன்னா பாட்டி ஆண்டு அனுப்பிச்சிட்டாங்கல்ல, மாடு பாவம் அது வாயில ஜீவனு.
டேய் தற்கூரி, ஃபர்ஸ்ட் பிரேக் அடிக்கணும்டா. நல்லா ஒரு டிரைவர் நீ கூட்டிட்டு நீ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மேடம் வணக்கம்.
ஆ சொல்லுங்க சார்.
அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுக்கணும்.
ஐநூறு ரூபாயா? அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் மினிமம் நாங்க இங்கேருந்து தருவோம். அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கீழே நீங்க வெளியே போய் ஏடிஎம்ல தான் எடுக்கணும். இந்தாங்க, வெளியே போய் எடுத்துக்கோங்க. என்ன சார் இன்னும் கிளம்பலையா? போய் ஏடிஎம்ல எடுங்க.
ஒரு நிமிஷம் மேடம், ஒரே ஒரு நிமிஷம். என்ன மேடம்?
ஓ அஞ்சாயிரம் ரூபாயா?
ஆமாம் மேடம், நீங்க தானே அஞ்சாயிரம் ரூபா எடுக்க முடியும்.
ம் இந்தாங்க, இதுல அஞ்சாயிரம் ரூபா இருக்கிறா இருக்கு. சார் பேங்க்ல எல்லாம் கரெக்டா தான் கொடுப்போம், என்ன தேவையில்ல.
சரி சரி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. இந்தாங்க மேடம்.
என்னது சார்?
நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு மேடம். அதை அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிடுங்க மேடம். மேடம் கஸ்டமரும் கரெக்டாக கொடுப்போம் மேடம். எங்க போட்டு கணக்கில் வர வச்சு விடுங்க மேடம்.
தம்பி வாயா சாப்பிட்டு போயா.
சொல்லுங்கண்ணே. இல்லண்ணே இருக்கட்டும் இருக்கட்டும், காலைல நான் சாப்பிட்டு வந்தேன்.
பரவாயில்ல வாயா, இன்னைக்கு ஃப்ரீ தான்.
என்ன திடீர்னு?
ஹோட்டல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது, அதான் உனக்கு ஃப்ரீ, வந்து சாப்பிட்டு போவா.
இந்த வரேனே. யோ வாயா சாப்பிட போவான்.
நான் வரலையா, எனக்கு சவாரி இருக்கியா?
காசுலாம் இல்லையா? ஃப்ரீயா?
ஃப்ரீயா? இந்த எனக்கு சாப்பிட நேரம் இல்ல, நான் பார்சல் வாங்கிட்டு போயிடுறேன்.
சார்
தம்பி என்ன சாப்பிடுறீங்க?
சிக்கன் ரைஸ் நூறு சிக்கன்.
அப்படியா? நம்ம ஆளா? சரி சரி தம்பி நல்லா சாப்பிடுங்க, வேற எது வேணாலும் கூச்சப்படாம கேளுங்க என்ன.
ஆ சரிண்ணே. அண்ணா சாப்பாடு சூப்பரா இருக்கு.
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தம்பி உங்க பார்சல் வந்து.
சரிண்ணே. யோ வரையா?
ஆ போயிட்டு வா.
சாப்பிட்டியலா? நல்லா வயிறெல்லாம் நிறைஞ்சிருச்சுல? சரி, ஒரு சிக்கன் ரைஸ் நூறுரூவா, நூறு சிக்கனு அது ஒரு ஐம்பது, ஆக மொத்தம் நூற்றம்பது ரூபா. உங்களுக்கு ஃப்ரீ தான். ஆனா உங்க கூட ஒரு ஆள் வந்து பார்சல் வாங்கிட்டு போனாரு, அவருக்கு யார் காசு கொடுப்பா? எல்லாருக்குமா ஃப்ரீயா கொடுப்பா? சரி தம்பி, சந்தோஷம்.
சீ.
நான் மாப்பிள்ள பொண்ணு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது மாமா. எதுக்கும் ஒரு வார்த்தை பொண்ணு கேட்டுக்கோங்க.
என்ன இப்படி அலையிறான்?
எனக்கு அந்த மாப்பிள்ளைய சுத்தமா பிடிக்கல.
மாப்பிள்ளைக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்காரு.
இப்பனா உனக்கு நம்ம நம்மந்தா என்னை எவன் தலையாவது கட்டிட்டு நீ லவ் பண்ற பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும், அதுக்கு தானே பிளான் போடுற.
நாங்க சத்தம் உன் தங்கச்சிக்கார என்னடா சொல்றா?
பா, மாப்பிள்ளைய பிடிக்கலன்றாப்பா.
பா, நீங்க சின்ன வயசுல பசங்க இந்த மாதிரிலாம் இருந்தா நம்ப கூடாது சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இருக்கான்ப்பா அவன். யாருன்னு தெரியாதவங்க வீட்டுக்கு வந்தா வாங்கன்னு சொல்லலாம், அவங்க வீட்டுல போய் நம்மளால வாழ முடியுமாப்பா? எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்ப்பா.
இதுக்கு மேல இந்த அப்பா உடம்புல தெம்பு இல்லம்மா. இந்த மாப்பிள்ளையும் வேணாம்னு சொல்லிட்டேனா அப்பாவை இனிமே உயிரோடையே பார்க்க முடியாது. அது இந்த மொட்டை மேல சத்தியம்.
கல்யாணம் பண்ணா நான் செத்துருவேனேப்பா. சரிப்பா, உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு ஓகே.
கல்யாணத்துக்கு அப்புறம்
அடடே வாமா, கல்யாணம் முடிச்சுட்டு போனவ அதோட இப்பதான் வர, உள்ளவா.
என் புருஷ் இல்லாம மத்தவங்க வீட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன். புருஷ், என்ன ஏன் தனியா விடுறீங்க? நீங்க இல்லாம நான் ஏங்கிட்ட தெரியுமா?
கார் விட்டு வந்தம்மா, வா போலாம்.
சாப்பிட்டீங்களா மச்சான்?
சாப்பிட்ட மச்சான்.
சாப்பிடுறியாடி?
என் புருஷ் ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேன். ஏங்க உள்ள என்னங்க பண்றீங்க?
ஆய் போறமா.
நீங்க இல்லாம என்னால இங்க இருக்கவே முடியல, சீக்கிரம் வெளில வாங்க.
மாப்பிள்ளை தான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நீயாவது ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போலாமா?
என் உயிரே அவர் தான்ப்பா, அவர் இல்லாம நான் இங்க என்ன பண்ண போறேன்? புருஷ் என்னை விட்டு போயிடாதீங்க இந்த நரக உலகத்துல.
சொல்லுமா.